வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power 9 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. நம் சித்தர்கள் பதிவுகள் அனைத்தும் நீங்கள் அனைவரும் பார்த்துள்ளீர்கள், கேட்டுள்ளீர்கள். அதற்கு சிரம் தாழ்ந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதன்மை சித்தர் நம் அகத்தியர் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். 18 சித்தர்களில் முதன்மையானவரும் சப்த ரிஷிகளில் ஒருவருமான அகத்தியர். பொதிகை மலையில் தவம் செய்ததால் பொதிகை முனி என்றும், கும்பத்தில் பிறந்ததால் கும்பமுனி என்றும், அகத்தின் உள்ளே ஈசனை கண்டதால் அகத்தியர் என்றும் அழைக்கப்படுகின்றார். தமிழ் மொழியினை உருவாக்கியவர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. அகத்திய முனிவரை பற்றிய தகவல்கள் 4 வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வேதங்கள் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இப்படி தமிழில் உள்ள பெரும்பாலான நூல்களிலும் அகத்தியர் பற்றிய ஏராளமான குறிப்புகள் உள்ளன. காலத்தை கடந்த பல நூல்களில் அகத்தியரின் குறிப்புகள் இருப்பதால் அவரின் பெருமைகள் அன்றைய காலகட்டத்தில் உலகறிந்த ஒன்றாக இருந்திருக்க வேண்டும். சரி, இவர் பூமியில் எப்படி அவதரித்தார் என்பதனை பற்றியும் எதற்காக அவதரிக்கப்பட்டார் என்பதனையும் பற்றியும் இப்பொழுது பார்ப்போம். தாரகன் என்னும் அசுரன் கடும் தவம் புரிந்ததன் மூலம் கடலுக்குள் சென்று ஒளிந்து வாழும் வரத்தினையும் ஒரு குடம் அளவு உள்ளவரால்தான் தனக்கு மரணம் அமைய வேண்டும் என்ற வரத்தையும் பிரம்மனிடம் இருந்து பெற்றுக்கொண்டான். இந்த உலகத்தை அசுரர்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக முனிவர்களையும் மனிதர்களையும் தன் அசுர கூட்டத்துடன் சென்று துன்புறுத்த ஆரம்பித்தான். இதனால் தேவர்களுக்கான பூஜைகளும் யாகங்களும் தடைப்பட்டது. தேவர்களுக்கான சக்திகளும் குறைந்தது. தேவர்கள் இந்திரனிடம் சென்று தாரகன் பூமியில் செய்யும் கொடுமைகளைப் பற்றி கூறினார்கள். மனிதர்களையும் ரிஷிகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று முறையிட்டனர். இவர்களை காப்பாற்றுவதற்காகவே தேவலோகத்தில் இருந்து இந்திரன் கோபத்துடன் தாரகனை அழிக்க பூலோகம் வந்தடைந்தார். இதனை கேள்வியுற்ற தாரகனோ கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். தாரகனை பின்தொடர முடியாத இந்திரனுக்கு கோபம் வந்தது. இந்திரனால் கடலுக்குள் செல்ல முடியவில்லை. இதற்கு தீர்வு காண இந்திரன் முதலில் அக்னி பகவானை அழைத்து, உன் வெப்பத்தால் இந்த கடலை ஆவியாக்கி விடு என்று கூறினார். ஆனால் அக்னி பகவானோ, கடல் நீர் இருந்தால்தான் மழை பெய்யும், தண்ணீர் இல்லாமல் எந்த ஜீவராசியும் பூமியில் வாழ முடியாது. இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இரண்டாவதாக இந்திரன் வாயு பகவானை அழைத்தார். வாயு பகவானின் வறண்ட காற்றினால் கடலை வற்ற வைக்கும்படி கூறினார். ஆனால் வாயு பகவானும் அக்னி தேவன் கூறிய காரணத்தை கூறி தன்னாலும் முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த இந்திரன் வாயு பகவானுக்கும் அக்னி பகவானுக்கும் பூமியில் மனிதனாக பிறந்து கஷ்டப்பட வேண்டும் என்ற சாபத்தினை அளித்தார். அக்னி பகவான் மித்திரா என்ற பெயரிலும் வாயு பகவான் வர்ணன் என்ற பெயரிலும் பூமியில் மனிதனாக பிறந்தனர். இந்த சமயத்தில் ஊர்வசி தேவலோகத்தில் செய்த தவறினால் இந்திரனின் சாபத்திற்கு ஆளாகிவிட்டு பூலோகம் வந்து இருந்தாள். அவள் ஒரு குளத்தில் நீராடி கொண்டிருந்த போது மித்திரனும் வர்ணனும் அவளை கண்டனர். இப்படியாப்பட்ட பேரழகியை அவர்கள் கண்டதில்லை. அப்பொழுது அவர்களிடம் இருந்து வீரியம் வெளிப்பட்டது. மித்திரர் தன் கையில் இருந்த கும்பத்தில் வீரியத்தை வெளியிட்டார். வர்ணன் தன் வீரியத்தை தண்ணீரில் விட்டார். கும்பத்தில் இருந்து அவதரித்தவர்தான் அகத்திய முனிவர். தண்ணீரிலிருந்து அவதரித்தவர்தான் வசிஷ்ட முனிவர். அகத்தியர் குடத்தின் அளவே இருந்தார். அசுரன் தாரகனோ குடத்தின் அளவு உள்ள ஒருவரால் தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தை பெற்றவன். அகத்தியரின் பிறப்பை பற்றி அறிந்து கொண்ட தேவர்கள் அகத்தியரிடம் சென்று தாரகன் செய்து வரும் கொடுமைகளை பற்றி கூறினார்கள். தாரகனை அழித்து தங்கள் அனைவரையும் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். தேவர்கள் அகத்தியரும் தேவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். தாரகனை அழிக்க அகத்தியர் 12 ஆண்டுகள் தண்ணீரின் மேல் தவம் செய்தார். கடும் தவத்தினால் பல அரிய வரங்களை அகத்தியரால் பெற முடிந்தது. அகத்தியர் இந்திரனுடன் இணைந்து தாரகனையும் அவனது அசுர குலத்தையும் அழிக்கச் சென்றார்கள். இதனை அறிந்த தாரகன் மறுபடியும் கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். அகத்தியர் தவ வலிமையால் பெற்ற சக்தியினை காரணமாக கடல் நீர் அனைத்தையும் குடித்து விட்டார். அதன் பின்னர் இந்திரன் கடலுக்குள் சென்று தாரகனை வதம் செய்தார். தாரகனை வதம் செய்த பிறகே அனைத்து நீரையும் கடலிலே விட்டுவிட்டார் அகத்தியர். தொடர்ந்து அகத்தியர் நீரின் மேல் படுத்தபடியே 12 ஆண்டுகள் கடும் தவம் இருந்து அரிய பல சக்திகளை பெற்றார்.
கைலாயில் நடந்த சிவபெருமான் திருமணத்தின் போது வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தது. அதனால் அகத்தியர் தென் திசைக்கு செல்லுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். அப்பொழுது மேருமலைக்கு செல்ல வழிவிடாமல் நின்ற விந்திய மலை அகத்தியரை கண்டதும் பணிந்தது, தாழ்ந்தது, நின்றது. தான் தென்திசை சென்று வரும் வரையிலே பணிந்தே இருப்பாயாக என்று கூறிச் சென்ற அகத்தியர் மீண்டும் வடதிசை செல்லாததால் விந்தியமலை இன்னும் உயரவில்லை என்று மக்களிடையே ஒரு நம்பிக்கை உள்ளது. ராமபிரானுக்கும் சிவகீதையை போதித்து வரும் அகத்தியர்தான் சுவேதன் என்பவன் பிணம் தின்னுமாறு பெற்றிருந்த சாபத்தை போக்கினார். தம் முன்னோர்களுக்காக விதர்ப்ப நாட்டை அடைந்த அவ்வரசன் மகள் உலோபமுத்திரையை மணந்தார். தமிழை ஆதிசித்தன் சிவபெருமானிடமிருந்து கற்றுக்கொண்டு தென்திசை வந்தார். வரும் வழியில் சிவபூஜை செய்வதற்காக கமண்டலத்தில் அகத்தியர் கொண்டு வந்த கங்கை நீரை அவர் ஆற்றில் குளிக்கச் சென்ற நேரத்தில் விநாயகர் காகம் உருக்கொண்டு சாய்த்துவிட கமண்டலத்திலிருந்து வழிந்து ஓடிய நீரை காவேரி ஆறாக உருவாக்கியது என அகத்தியர் வரலாறு கூறுகிறது. பின் அகத்தியர் பொதிகை மலைக்கு வந்து அங்கிருந்தபடியே சிவபெருமான் திருமண காட்சியை கண்டார். முருகக் கடவுளின் ஆணைப்படி அகத்தியம் என்னும் தமிழின் முதல் இலக்கண நூலை எழுதினார். தொல்காப்பியத்திற்கும் முந்தைய நூலான இந்த அகத்தியம் நூல் நமக்கு கிடைக்கவில்லை. அகத்தியம் பற்றிய வேறு எந்த ஒரு குறிப்பும் தொல்காப்பியத்தில் எங்கும் குறிக்கப்படவில்லை. ஒருமுறை இலங்கை மன்னர் ராவணனை தம் இசைத்திறத்தால் வென்றார் அகத்தியர். தூங்கையில் எறிந்த தொடிதொட் செம்பையின் காலத்தில் காவேரி பூம்பட்டணத்தில் இந்திர விழாவை எடுத்து நடத்தியதும் அகத்தியர்தான். புதுச்சேரிக்கு அருகில் உள்ள உழவர்கரையில் ஒரு ஆசிரமம் அமைத்து வேதபுரி பல்கலைக்கழகத்தில் தமிழ் பாடம் எடுத்து வந்தார். அப்பொழுது அவர் தங்கியிருந்த பகுதி அவருக்கு பின் அகத்தீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டு அங்கு ஒரு பெரிய சிவாலயம் கட்டப்பட்டது. அதனை அகத்தீஸ்வரமுடையார் ஆலயம் என்றும் கூறுகின்றனர். அகத்திய மாமுனி சித்த வைத்தியத்திற்கும் கொடுத்த கொடை அளவிட முடியாதது. பல கடும் நோய்களுக்கும் மருத்துவ சந்தேகங்களுக்கும் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக விளக்கம் கொடுத்து உள்ளார் நம் அகத்தியர். அவர் பெயரில் வெளியாகி உள்ள சமரச நிலை ஞானம் என்னும் நூலில் மனித உடம்பில் உள்ள முக்கியமான நரம்பு முடிச்சுகள் பற்றி விரிவான விளக்கத்தை கூட கொடுத்து உள்ளார். அகத்தியம் என்பது ஒரு மரபு. அந்த மரபின் முதல் சித்தர் அகத்தியர்.
உடல் கூறுகள், உடல் செயலியல், அறுவை சிகிச்சை, மனநோய்கள், மந்திரம், தந்திரம், வைத்தியம், யோகம், நோய்க்கணிப்பு, தத்துவம் என அகத்தியர் தொடாத விஷயங்களே இல்லை. அகத்தியர் 5 சாஸ்திரங்கள் என்னும் நூலில் 18 வகையான மனநோய் பற்றியும் அதற்குரிய மருத்துவம் பற்றியும் கூறியிருக்கிறார். அகத்தியர் அஷ்டமா சித்தி மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படும் தோஷங்கள் பற்றியும் விளக்கி கூறியுள்ளார். மேலும் அவர் எழுதிய நூல்களில் நமக்கு கிடைத்தவை குறைவுதான். அகத்திய முனிவரை பற்றிய தகவல்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என 4 வேதங்களிலும் எழுதப்பட்டுள்ளது. அடுத்ததாக அகநானூறு, புறநானூறு, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இப்படி தமிழில் உள்ள பெரும்பாலான நூல்களிலும் அகத்தியர் பற்றி ஏராளமான குறிப்புகள் உள்ளன. காலத்தை கடந்த பல நூல்களிலும் அகத்தியரின் குறிப்புகள் இருப்பதால் அவரின் பெருமைகள் அன்றைய காலகட்டத்தில் உலகறிந்த ஒன்றாக இருந்திருக்க வேண்டும் என்று தமிழ் அறிஞர்கள் கூறுகின்றனர். இப்படி பல சிறப்புகளை பெற்ற அகத்தியர் 12,000 ஆண்டுகளுக்கு முன் பாரதத்தில் பிறந்து உலகம் முழுக்க பயணித்து பல்வேறு அற்புதங்களையும் நிகழ்த்தி நிறைவாக திருவனந்தபுரத்தில் அனந்த சயனம் என்ற ஊரில் அகத்தியர் சமாதி அடைந்ததாக கூறப்பட்டாலும் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் கோயிலிலும் இவர் சமாதி இருப்பதாக வரலாறு குறிக்கப்படுகிறது. மனமுருகி அகத்தியரை வணங்கும் ஒவ்வொருவருக்கும் அவர் பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். நன்றி. வாழ்க வளமுடன்.